லாஸ்ட் 11 ஓவருக்கு 23 ரன் தேவை. ஸ்ட்ரைக்ல அசுதோஷ் சர்மா, போலிங் போடுறது பும்ரா. 11வது ஓவர்ல 4 ரன் போகுது. 10 ஓவருக்கு 19 ரன் தேவை. அதுக்கு அடுத்த போர்ட்லையும் 4 ரன் போகுது. 9 ஓவருக்கு 15 ரன் தேவை. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு அடுத்து தொடர்ச்சியா ரன் அவுட்ல 3 விக்கெட் போகுது. இது மூலமா மும்பை இந்தியன்ஸ் தங்களுடைய ரெண்டாவது வெற்றியை இந்த சீசன்ல வந்து பெற்றுக்கொள்றாங்க. எஸ், ஐபிஎல்லினுடைய 29வது போட்டியாக இடம்பெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதலில் துடுப்படுத்தாடி இருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணியினர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த ரிக்கல்டன் 41 ஓட்டங்களையும் ரோஹித் சர்மா 18 ஓட்டங்களோட ஆட்டம் இழக்க, அதன் பிறகு வந்த சூரியகுமார் யாதவ் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, திலக் வர்மா 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹார்திக் பாண்டியா வந்த வேகத்தில் ஆட்டம் இழந்து செல்ல, நாமன் தீர் தன்னுடைய பங்கிற்கு 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் 20 ஓவர்கள் நிறைவிலே மும்பை இந்தியன்ஸ் அணியானது 205 ஓட்டங்களை அடித்திருந்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய பந்து வீச்சை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மிச்சல் ஸ்டார்க் 3 ஓவர்கள் பந்து வீசி 43 ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். முகேஷ் குமார் 4 ஓவர்கள் பந்து வீசி 38 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும், விப்ராஜ் நிகாம் 4 ஓவர்கள் பந்து வீசி 41 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டையும், குல்தீப் யாதவ் அருமையான ஒரு பந்து வீச்சை வீசியிருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி 23 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். அதன் அடிப்படையில் 206 என்கிற ஒரு இமாலய இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடுவதற்காக வந்திருந்தார்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த ஜாக் ஃப்ரேஷர் வந்த வேகத்திலே பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழக்க, அதன் பிறகு அபிஷேக் சர்மா 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். Karun Nair, கருண் நாயரை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட 3 வருஷங்களுக்கு பிறகு இந்த ஐபிஎல் ஆட்டத்துல வந்து கலந்து கொண்டு ஒரு பெரிய மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவர் வந்திருந்தது இம்பாக்ட் பிளேயராக வந்திருந்தார். இனி வரும் போட்டிகளில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பிளேயரா வந்து Karun Nair மாறி இருக்கிறார். 89 ஓட்டங்களை வந்து இந்த போட்டியில வந்து பெற்றிருந்தார். அதன் பிறகு KL ராகுல் 15, அக்சர் பட்டேல் 9, ஸ்டப்ஸ் 1, அசுதோஷ் சர்மா 17, விப்ராஜ் நிகம் 14 என்று சொல்லி ரன்களை பெற்றுக் கொடுக்க 19 ஓவர்கள் நிறைவிலே அனைத்து விக்கெட்டையும் இழந்திருந்தார்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அசுதோஷ் சர்மா, குல்தீப் யாதவ், மோஹித் சர்மா ஆகியோரும் அடுத்தடுத்து தொடர்ச்சியா 3 பந்துகளிலே வந்து கேட்ரிக் ரன் அவுட் ஆயிருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமா இருக்குது. அசுதோஷ் சர்மா நின்று மெச்ச கொண்டு போயிருக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணியானது வெற்றியை தழுவி இருக்கும் அப்படின்றதான் உண்மை. 11 ஓவருக்கு 23 ரன்கள் தேவை அப்படின்னு இருக்கிறப்ப வந்து 2 4 வந்து தொடர்ச்சியா அசுதோஷ் சர்மாவோட பேட்ல இருந்து வந்து போகும். அந்த சமயத்துல வந்து ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியாவோட முகங்களை எல்லாம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் கவலையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படியும் மும்பை இந்தியன்ஸ் தோத்துருவாங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து வின் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த நேரத்துல ரன் அவுட் வந்து அப்படி நிகழ்ந்தது வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு சாதகமா அமைஞ்சு அனைத்து விக்கெட்டுகளையும் 19 ஓவர்கள் நிறைவிலே இழந்திருந்தார்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இதன் அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸ் அணியானது 12 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியினை, தங்களுடைய இரண்டாவது வெற்றியினை பெற்றிருந்தார்கள். 2 போட்டிகளிலே வின் பண்ணதன் காரணமாக 9வது இடத்திலே இருந்து 7வது இடத்திற்கு புள்ளி பட்டியலில் முன்னேறி இருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் வந்து CSK, Lucknow super giants ரெண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி வந்து இடம்பெற காத்துட்டு இருக்கு. அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு அடுத்த வீடியோல சந்திப்போம்.